இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ காஷ்மீரில் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் leo படக்குள்ளே இருக்க பலருக்கு வந்து உடல்நிலை குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
காஸ்
காஷ்மீரில் குளிர் வந்து மைனஸ் ஒன்றுக்கு குறைவாக இருக்கிறதுனால leo படத்தில் இருக்க பலருக்கு வந்து உடல்நிலை குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் அவங்களால வந்து வந்து ஷூட்டிங் கூட வர முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
காலைல
இந்த சூழ்நிலையும் thalapathyvijay வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்களாம். அதை பார்க்கும்போது லோகேஷுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் thalapathyvijay என்ன லோகேஷ்ட சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வர டைமில் வரட்டும், யாரையும் வந்து கஷ்டப்படுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். லோகேஷ் என்ன நினைக்காருன்னா, எப்படி ஒரு ஹீரோவை வந்து வெயிட் பண்ண வைக்கிறது, அதனால் வந்து டெக்னீஷியன்களும் அந்த டைம்லேயே வந்துடுறாங்களாம். இப்போ வந்து leo படத்தோட ஷூட்டிங் நல்லாவே போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் லோகேஷுக்கு ஒரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து காஷ்மீரில் வந்து மறுபடியும் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஆனால் இந்த குளிர்லையும் thalapathyvijay மட்டும் மாசங்க வந்து ஷூட்டிங்க்கு வந்து எப்போதுமே ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான தகவலும் நமக்கு வெளியாயிருக்கு.
ச.
ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.